ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன் 1 மணிக்கெல்லாம். என்னோடய கஷ்டத்தை சொல்லி போட்டிருந்தேன். பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. இப்போ வந்து அந்த மூலிகை எண்ணெய் காசு போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை காசை போகிறேன் பாருங்கள். ஏன்னா அது வேணும்னா கேட்குற கமாண்டில் கேளுங்க, நான் வந்து காய்ச்சி தரேன். அது என்ன விலைலாம் நான் இப்போ ஒன்றும் சொல்லலை. உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறமா நான் காய்ச்சி கொடுப்பேன். ஒரு 2 பேர் 3 பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து நம்மளால் காச முடியாது இல்லையா? ஒரு 10 பேர் அப்படி கேட்டிங்கனாக்கா நான் காசு தருவேன். இப்போ நான் காசுறேன் வந்து வாங்க வெளியில் போகலாம். இப்போ வந்து நாங்கள் இந்த இரும்பு கடாய் தாங்க வச்சுக்கணும். இரும்பு கடாய் தான் வச்சுக்கணும், வேறு எதுவும் வச்சுக்கூடாது. இரும்பு கடாய் வச்சுக்கலாம். இதை நான் ஸ்லோவாக தான் வைக்கணும். இதை கேஸ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் வந்து ஒரு 3/4 லிட்டர் எண்ணெய் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ இருக்குன்னு தெரில, எண்ணெய் அளவு தெரில. கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஆடின எண்ணெய் அம்மா வீட்டில் ஆடினாங்க. இது இப்போ வந்து சித்தி கொடுத்தாங்க. இந்த எண்ணெய் அம்மா வீட்டில் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க, அதை காசுனேன். இது சித்தி கொடுத்தாங்க. இப்போ ஊற்றுறேன் பாருங்க. இப்போ வந்து மொத்த எண்ணெயுமே ஊற்றியாச்சு. அடியில் கொஞ்சம் கலங்களாக இருக்குது, அதை மட்டும் வச்சுட்டேன். இப்போ இது வந்து காயட்டும். கொஞ்சம் லேசாக காஞ்ச உடனே எல்லா பொருளும் போட்டுடலாம். இப்போ நான் வந்து ஒவ்வொரு பொருளாக உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த எண்ணெய் நல்லா யூஸ் ஆகுங்க. நல்ல முடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கே தெரியும் பாருங்கள். எனக்கே வளருதுன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் நல்லா வளரும். அதனால் பாருங்கள். மருதாணி, ரோஸ்மேரி, இது வந்து இப்போ தான் போடுறேன், போன இதில் போடல. இப்போ இது நாங்கள் செடி வச்சு வளர்க்குறோங்க. மேலே மாடி தோட்டத்தில் காமிச்சிருப்பேன். இது வந்து ரோஸ்மேரி ரெண்டாச்சா. கத்தாழை மட்டும் கொஞ்சம் தான் கிடச்சிது. கத்தாழை 3. இது வந்து வெள்ளை கசனாங்கண்ணி 4. செம்பருத்தி இலை 5. கருவேப்பிலை 6. அப்புறம் வெந்தயம், வெந்தயம் கொஞ்சம் தான் 7. செம்பருத்தி பூ சேர்த்து வச்சிருந்தேங்க ஒரு ஒரு நாளாக பிரித்து நம்ம செடியில். 3 6 7 8. இதோட கீழாநெல்லி 9. விளக்கெண்ணெய் 10. நம்ம தேங்காய் எண்ணெயோட 11. இப்போ எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது, ஸ்லோவில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடலாம் அப்படியே. கருவேப்பிலை, கருவேப்பிலை மருதாணி நிறைய போடலாம். ஏன்னா அது நம்ம முடிக்கு நல்லா இதுவாகும். ரோஸ்மேரிலாம் செம்ம வாசனைங்க. யாராவது வேணும்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு காசு தருவேன். கருவேப்பிலை மருதாணி போட்டிருக்கேன்.
வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி முடிக்கு நல்லா இதுதாங்க. இந்த தண்ணிக்கு கொட்டுச்சு, ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, வளர்ந்துருக்குது நல்லா போட்டாங்க. இப்போ வந்து இது கீழநெல்லி போட்டுக்கலாம். எல்லாமே அலசி நல்லா தண்ணி ஏன்னா தண்ணி இருந்ததுன்னா சட சடன்னு, அதனால அலசி வச்சிட்டேன். ஓகேங்களா? போட்டாச்சு. இப்போ செம்பருத்தி இலை பிச்சு போட்டுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தலைக்கு வந்து கலரை கொடுக்க வேண்டிய ஒரு பொருளுங்க இது எல்லாமே. போட்டாச்சு. இந்த பூ செம்பருத்தி பூ, இது வந்து நல்ல கலர் கொடுக்கும். இந்த செம்பருத்தி பூ போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து தொலைவி கொடுக்கணும். கத்தாழை போட்டுக்கலாங்க, கத்தாழை போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம். ரோஸ்மேரி லாஸ்ட்டாக போடணும். ரோஸ்மேரி மட்டும் லாஸ்ட்டாக போடணும். அப்படியே நைட்டு ஃபுல்லாக அதிலே விட்டுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டுக்கலாம், கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நல்ல பொருள் தான். மருதாணி மருதாணி நிறையவே போட்டுக்கலாம். ஸ்லோவாக தான் வச்சிருக்கேன், இருந்தாலும் அதுலேயே கொதிக்குது பாருங்க அது. சரிங்களா? விளக்கெண்ணெய் ஊற்றணும். விளக்கெண்ணெய் ஊற்றிடலாம். வாசனை கம கமன்னு இருக்கு. சல சலன்னு சத்தம் வர வரைக்கும் வைக்கணும். அப்புறம் நிறுத்திடணும், அவ்வளோதாங்க. ஏன்னா இதை நான் கட் பண்ணவே இல்லை, எல்லாமே அப்படியே தான் எடுக்கிறேன். வீடியோ ஆஃப் பண்ணல, அப்படியே எடுக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டேன். சரி, இந்த தலையில பிரிச்சு வச்சிருந்து வேறு நாள் ஆயிடுதுங்க, அப்புறம் கெட்டு போயிடும். அதனால எடுத்துடுறேங்க இப்போ. இல்லைனாக்கா இது இன்னைக்கு இவ்வளோ எடுத்துருக்க மாட்டேன். இப்போ வந்து ரோஸ்மேரி போட்டுக்கலாம். ரோஸ்மேரி யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, இந்த மாதிரி தான் இருக்கும் பொடியாக இலை பாருங்க. இப்போ நான் ரோஸ்மேரி போட்டுருக்கேன். இப்போ பக்கத்தில் இருந்தீங்கன்னா அந்த வாசனையை பார்த்தீங்கன்னா குடிக்கலாம் போல இருக்கும்.
ஏன்னா என் பொண்ணுக்கு கொடுத்துட்டேன்னா எனக்கு எண்ணெய் பத்த மாட்டேங்குது, அதனால நிறைய ஊற்றிட்டேன். இன்னைக்கு 1 லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், ஊற்றிட்டேன். யார் யாருக்கு வேணும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து உங்களுக்கு நல்லா காய்ச்சி வாங்கி ஆண் எண்ணெய் அம்மா வீட்டாண்ட ஆடுறாங்க, வாங்கி இந்த எல்லா பொருளுமே போட்டு நான் எல்லா தழைங்க போட்டு நான் மூலிகை தழைங்கெல்லாம் போட்டு நான் காய்ச்சி உங்களுக்கு வந்து எவ்வளோ என்ன பாட்டில் வாங்கி நான் இது பண்ணி வீட்டுக்கே அனுப்பி விட்றேன். அவ்வளோதான். கொரியர் அனுப்பி விட்றேன். அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா கொரியர் அனுப்பி விட்றேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது நம்மளுக்கு யூஸ் ஆன பிறகு தான் நம்ம சொல்லணும்னு நான் சொல்லலை. என் தலைமுடியை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி ஏற்கனவே. ஒரு மாதிரி தலைமுடியே வந்து ஒரு மாதிரி இருந்தது. இப்போ பரவாயில்லைங்க, நீட்டாக ஒரு மாதிரி குதிரை முடியாட்டமே இருந்தது. இப்போ தடம் பரவாயில்ல. கொதிக்குது. இது ஸ்லோவாக இருக்கணும், ஸ்லோவாக வச்சாலும் கொதிக்குது. எல்லாமே போட்டாச்சு, அவ்வளோதான். தழைங்க நிறைய போட்டுங்க, போட்டாச்சுங்க. இன்னும் வந்து இந்த சலசலன்னு வரணும். இப்படி இப்படி பண்ண சொல்ல சலசலன்னு நம்ம இதை நம்ம இது பண்ணுறப்போ இதை பாருங்க, இப்படி பண்ணால் சலசலன்னு வரணும். அப்போதான் வந்து அது நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சின்னு ஒரு இது. இன்னும் வந்து காயலை, அதனால இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நான் உங்களுக்கு அப்படியே தான் காட்டுறேன். ஏன்னா வீடியோ கட் பண்ணாமல் தான் போடுறேன், அப்படியே தான் போடுறேன். ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி இதை எவ்வளோ நேரம் வந்து காசுன்றது உங்களுக்கு தெரியும். நான் கட் பண்ணவே இல்லை, வீடியோ அப்படியே தான் போட்டிருக்கேன். காசுல அப்படியே கலர் வந்துடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 7 ஆயிடுச்சு மணி. அவ்வளோதாங்க. மொத்தம் எண்ணெயோட சேர்த்தா 11 பொருள் போட்டிருக்கோம். இன்னும் கூட போடலாம். ஒரு 2 பொருள் கிடைக்கல, நான் இன்னொரு வாட்டி காசுறப்ப கிடைக்க பார்க்குறேன்.
அது கிடைக்கல எனக்கு. நான் சொல்கிறேன், அதை வந்து காசுறப்ப சொல்கிறேன். யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து காமிச்சு போட்டுட்டேன் உங்களுக்கு. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவரும் வந்து பயனடையணும் இல்லையா? எல்லா வீட்டில் இருந்ததுன்னா காய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி இல்லாதவங்க எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் காய்ச்சி கொடுக்குறேன், அவ்வளோதான். ஆனால் இரும்பு கடாயில் தான் காய்ச்சணும். மாறிடுச்சு பாருங்க அந்த கலரே வந்து. நாளைக்கு காலையில காட்டுறேன் பாருங்க அந்த எண்ணெயோட கலரை. எவ்வளோ செம்ம அப்படியே கருப்பா அப்படியே ஒரு மாதிரி ச ச சவன்னு இருக்கும் அந்த எண்ணெய். நிறைய பேருக்கு முடி எவ்வளோ சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டிட்டு வழுக்கா மட்டும் தாங்க இருக்குது. என் பொண்ணுக்கு நல்லா வளருது முடி, அந்த முடியை நல்லா போய் போய் கட் பண்ணின்னு வந்துடுது. நல்லா வளர்றதுனால அது திமிரு போய் கட் பண்ணின்னு வருது. நல்லா அந்த எண்ணெய் காய்ச்சி காய்ச்சி கொடுக்குறேன், நல்லா அடர்த்தியாகவும் இருக்குது, வளருது. போய் கட் பண்ணின்னு வந்துடுது பியூட்டி பார்லரில். காஞ்சிச்சுங்க, சல சலன்னு வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப நேரமும் காயக்கூடாது, எண்ணெய் ஒரு மாதிரி இதுவாயிடும். அவ்வளோதான், அதுவே அடங்கிடும். கொதிச்சுதுன்னா அதுவே அடங்கிடும். இந்த தழைலாம் வெந்ததுன்னா அதுவே அடங்கிடும். செம்ம வாசனை, ரோஸ் மேரி அது இல்லாமல் போடுவா, நல்ல வாசனைங்க. இதை பார்த்து எல்லாரும் பயனடைங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து காய்ச்சி தரேன். இன்னும் எண்ணெய் வாங்கணும் அவ்வளோதான் கடையில். நம்ம வீட்டில் வந்து அம்மா வீட்டில் ஆடுறது இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானதான் கொடுப்பாங்க. நான் செக்கு அங்கே இருக்குது நம்ம அம்மா வீட்டாண்ட, அதை போயிட்டு நான் வந்து அங்கேயே உட்காந்து நம்ம ஆடுற இடத்துலயே வாங்கிடலாம். நல்லா அவர் தெரிஞ்ச அங்கிள் தான், அவர்கிட்ட நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாமே ஆடின எண்ணெய் அவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வருவோம். அதான் கடலை எண்ணெய் கூட சொன்னோம் பார்த்தீங்களா, ஊருக்கு போனால் அவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வருவோம். அதனால் நான் அங்கே வாங்கிட்டு வந்து காய்ச்சி நல்லா உங்களுக்கு தரேன். ஏன்னா எல்லா பொருளுமே என்கிட்ட இருக்குது. இங்கே என்ன ஒன்று தெரியுமா, இல்லை வெள்ளை கசனாங்கண்ணி மட்டும் இல்லை, அது மட்டும் நான் யார்கிட்டனா வாங்கிப்பேன், அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே வந்து என்கிட்ட இருக்குது, மற்ற பொருள் எல்லாமே இருக்குது என்கிட்ட. இப்போ நான் வச்சு மாடியிலையும் கீழே தோட்டத்துலேயும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் நான் பண்ணிக்குவேன். பாருங்கள் காஞ்சிச்சு பாருங்க. இப்போ எண்ணெய் பாருங்க, எண்ணெய் அப்படியே இப்பயே கலர் மாறிச்சு பச்சை. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பாகவே ஆகிடும் எண்ணெய். இந்த மொத்த தழையும் குடிச்சிடணும் அந்த எண்ணெயை. இது வெந்ததுன்னா இதில் இருக்கிற சாறு மொத்தம் அந்த எண்ணெயில் போயிடும், வேற ஒன்றும் இல்லை. அரைச்சி காய வச்சு போடுறதை விட இது நம்ம வெந்ததுன்னா அதில் எப்பயுமே நம்ம ஒரு பொருள் போடுறோம்னா வெந்ததுன்னா அந்த சாறு அதுலேயே தான் இருக்கும். அதனால அதில் வேக வச்சிருது, எண்ணெயிலே வேக வச்சிருது, வேற ஒன்றும் இல்லை. மூலிகை எண்ணெய் இது வந்து நம்ம அழகாக வீட்டில் வந்து தயாரிக்கிற எண்ணெய். அது இல்லாமல் நம்ம இந்த பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது, அதை வச்சு நம்ம தயாரிக்கிறோம். எங்கேயோ கண் எதிரே இதை காசுறோம் நம்ம. இது கேட்டாங்க ஒரு 2-3 பேர் பாவம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஆனால் என்னால் வந்து 2-3 பேருக்குலாம் காசுனோம்னா வேஸ்ட்டாக போயிடுங்க. ஒரு 10 பேர் கேட்டிங்கன்னா கூட நான் காசிடுவேன். இப்போ ஒரு ஆள் 1/4 லிட்டரு கேட்குறீங்க, இல்லை ஒரு அரை லிட்டரு கேட்குறீங்கன்னா கூட காசு இல்லை. அது நம்ம போயிட்டு இது நம்ம வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துடுவேன். மருதாணி அப்புறம் வந்து செம்பருத்தியெல்லாம் கிடக்கும் எங்கே வேணாலும் மருதாணி இருக்குது. அப்புறம் வந்து வேறு பொருள்லாம் வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து தேவையானதை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அது கூட நம்ம இது வந்து காய்ச்சிக்கலாம். இதை நாளைக்கு அப்டேட் பண்ணுறாங்க இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. இன்னும் கொஞ்சம் நேரம் காயட்டும். அது வந்து இப்போ சரியாக போய்டுன்னு பார்த்தேன். 13 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் அந்த கொதிச்சு அடங்கலை, இன்னும் சலசலப்பு வரல. ஒரு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அவ்வளோதான்ப்பா, காஞ்சிச்சு. நல்லா சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. என்ன கலரு காஞ்சிச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க இப்போவே பார்த்தீங்களா என்ன கலரு, இந்த பாருங்க. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நான் அப்படியே வச்சிருந்து நாளைக்கு காலையில் வடிகட்டி அப்படியே வீடியோவில் போடுறேன். அப்படியே கூட போட்டுறேன், கூட அப்டேட் பண்ணுறேன். இந்த நைட்டு ஃபுல்லாக வச்சிருந்து காலையில் போட்டு வடிகட்டி நான் காமிச்சிடுறேங்க. அவ்வளோதான்ப்பா, ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த சலசலன்னு சத்தம் கேட்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஆச்சுன்னா தான் அது வந்து காஞ்சிடுச்சு அப்படின்றதுக்கு நம்மளுக்கு அர்த்தம். அவ்வளோதான்ப்பா, இது காஞ்சிச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்து இன்னும் வந்து போய் இது பண்ணிட்டே இருந்தோம்னா எண்ணெய் இதுவாகிடும் போகிறோம். அவ்வளோதான். தழைங்கெல்லாம் கரெக்டாக இந்த அளவுக்கு தான் போடணும். நிறையவும் போடக்கூடாது, இதை விட கம்மியாக போடணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி வந்து இது பயன் தராது. இப்பயே கலர் மாறுது பாருங்க, கலர் மாறணும் எண்ணெய். அவ்வளோதான்ப்பா. நான் நாளைக்கு காலையில் இது எடுத்துட்டு உண்டாது போடுறேன்.
கூட ஜாயின் பண்ணலாம்.
நீர்வரத்து அதிகரிப்பு. நாளுக்கு 4041 கன அடி தண்ணீர் வரத்து.
இப்போ வந்து நேற்று காய்ச்சி இருந்தேன் இல்லைங்களா, இப்போ வந்து நான் அதை வடிகட்ட போகிறேன் பாருங்கள். எண்ணெயை இதை வந்து வடிகட்டி நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும். எப்படி பாருங்க,
வடகாடு பகுதியில் இரண்டாவது நாளாக கடல் சீற்றம். பல கிலோமீட்டர் தூரத்திற்கு மண் அரிப்பு.
எண்ணெய் எப்படி கருப்பாயிடுச்சு பாருங்க.
மீனவர்கள் கடல் மீன்பிடிக்க.
இப்போ இதை வந்து நம்ம இதில் அப்படியே ஊற்ற முடியாது, வடிகட்ட முடியாது. இப்போ கிளாஸில் வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம்.
சிவகங்கை அருகே பட்டாசு தொழிற்சாலையில் வெடி விபத்து. வெடி விபத்தின் அதிர்வு சுற்றுவட்டார கிராமங்களில் உணரப்பட்டதால் மக்கள் அச்சம்.
இப்போ இதில் வடிகட்டிக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம், இதில் வடிகட்டி இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா இருக்குங்க. இது வேணும்னா கேளுங்க, காய்ச்சி கொடுக்குறேன்.
வரும் பொதுவாண்டில் மாநிலங்களுக்கு 50% பங்குகளை வழங்க நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க.
சவுண்டு கம்மி பண்ணுங்க டிவியை.
ஸ்டாலின் வலியுறுத்தல். மாநிலங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை
நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு 10 பேர் கேட்டால் காய்ச்சி கொடுப்பேன்.
அறிவிப்பு.
என்ன சொல்ல?
ஒரு லிட்டருக்கு ஊற்றினேன், எவ்வளோ வருமோ தெரியல.
மாணவர்களின் எதிர்காலம் கருதி இரண்டாம் இடத்தில் புலம்பெயர்ந்தோரின் கல்வி நிதியை விடுவிக்க வலியுறுத்தல். மீனவர்கள் பிரச்சனையில் பிரதமர் மோடி தலையிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள். எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்தது போல் காவி கொடி தன்னிடம் இல்லை, என்னை போல் கேலி செய்வதாக விமர்சனத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலடி.
240 பீஸு, 240 பீஸு 3 லிட்டர் ஜக்கு இருக்குது. 185 பீஸ் 2 லிட்டர் கேட்டில் இருக்குது.
ஊழல் வழக்குகளில் தண்டனை பெற்ற அரசு ஊழியர்களின் விவரங்களை தாக்கல் செய்ய ஆணை.
185 பீஸ் கேட்டில்.
பதவி உயர்வுக்கு உத்தரவிடக் கோரிய மனுவை தள்ளுபடி
ஆஹா, இருக்கிறது சொல்றேன், நாளைக்கு அடிக்கிறதுக்கு. ஆ இல்ல, 185 பீஸ் இருக்கணும்.
அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்ததுங்க நைட்டு பூரா.
500 பீஸ் இல்லை பாப்பா, 303 பீஸ் வச்சுக்கிறோம்.
அதுதான் எழுந்து குளிக்க கூட இல்லை, எழுந்து நான் வடிகட்டி காட்டுறேன் நான்.
இன்னும் 200 பீஸ் வரணும். அதுலேயே 75 பீஸ் முடிக்கிறது ஆகுது.
ஏன்னா அப்புறம் இன்னும் லேட் ஆச்சுன்னா இன்னும் இதுவாகிடும்.
இல்ல, பீஸ் இல்ல.
இப்போ வந்து இதில் ஊற்றி வச்சுக்கலாம்.
200, அதாவது 185 பீஸ் இருக்குது இப்போ. 240 பீஸ் 3 லிட்டரு ஜக்குல மாற்றி இருந்தாங்களா இப்போ?
இப்போ இதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம்.
3 சைஸில் 3 லிட்டர் ஜக்கு, அது ஒரு 240 பீஸ் கை வச்சுக்கிறாங்க.
தந்தை பெரியாரின் புத்தகங்களை அவதூறாக பேசிய தமிழ்நாடு அரசியலை தடைமாற்றம் செய்ய முயற்சிப்பதாக திருமாவளவன் கண்டனம்.
அதான் சொன்னாரு, ஃபுல்லா செஞ்சிருந்தா அப்படியே நான் கொடுத்துருப்போம் அப்படின்னாரு. சார் என்ன சார் நீங்க சாப்பாடு இல்லாம ஒண்ணுமே இல்லை சார், பீஸ் இல்லாத ஏந்தாங்க அவங்க.
தனியார் அலுவலகங்களில்
இல்ல பையன் சார் சாப்பாடு மட்டும் தான் பையன் இருந்தான் பீஸ் 40 பீஸ் 50 பீஸ் எடுத்து
எப்படி இருக்கு பாருங்க இந்த எண்ணெய். இப்போ இதுக்கு வந்து என்ன ஆகும் உங்களுக்கு வந்து நம்ம மருதாணிலாம் போடுறதால ரெட்டாகவும் இருக்குது.
அப்புறம்
இப்போ நீங்கள் இள நேரம் இருந்தால் கூட இது போகுங்க.
மீதி பைசா மணி 3 ஆகி போகுது.
இப்போ நம்ம சின்ன பசங்களாம் இள நேரம் வருது இல்லைங்களா, அது போகும்.
அப்புறம் அவர் உட்காந்து என்ன பண்ணுவாரு?
பகுதிகளில் மாணவர்கள்
அந்த பையன் பேசுறான் அவனுக்கு.
அதனால தான் இதை நான் காய்ச்சி உங்களுக்கு நான் காட்டுறேன் நான்.
இதே இதே அவரு அந்த வச்சுங்க கரெக்டா சிறு சிறு 10 பைசா போன்ல இருந்து கொடுத்துட்டு இருப்பாரு அவரு.
அவ்வளோதாங்க. இது மொத்தத்தையும் நான் இதே மாதிரி வடிகட்டி வடிகட்டி இந்த இலையை கூட நான் விட மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா,
அதான் அவரு சிறு சிறு 10 பைசா சிறு சிறு அடிச்சுட்டு எப்படியா இருப்பாரு.
ஒரு இதுல டப்பாவில் கொட்டி வச்சுட்டு இருங்க வரேன்.
எல்லாம் அந்த வரைக்கும் போறான்.
இப்போ இது மாதிரி ஒரு டப்பாவில் நான் கொட்டி வச்சுட்டு அந்த எண்ணெயும் வந்து நான் தலையில் போட்டு கசக்கிக்கணும். நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி போட்டு, ஏன்னா இதில் எண்ணெயோட தான் கோத்துன்னு இருக்கோம். அதனால் அதையும் நான் வந்து கசக்கிப்பேன். அவளுக்கே தான் சரியா இருக்கும் என் பொண்ணுக்கு. அது நான் இந்த வாட்டி எனக்கும் கொஞ்சம், ஏன்னா எனக்கு எண்ணெய் இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால எண்ணெய் எனக்கு நிறைய இருந்தால் பரவாயில்ல, நிறைய கூட காசலாம். எண்ணெய் இல்லை.
வேதாரண்யத்தில் 11 தகுதிகள் அடையாளம்
இதை பாருங்க, 1 லிட்டரு ஊற்றுனா இலை, ஆனால் இலையில நம்ம வடிகட்டி வச்சோம்னா கூட அதில் இருக்கும், அதில் அடியில் நின்றுடும் எண்ணெய்.
அரசுயா
ஒரு லிட்டரு காசுனா 3/4 லிட்டரு, அரை லிட்டரு காசுனாக்கா 1/4 லிட்டரு கொஞ்சம் ஒரு 100 கிராம் குறையும் இந்த இதுல இழுத்துக்கும். அவ்வளோதாங்க. இந்த எண்ணெய் யார் யாருக்கு வேணும் கமெண்ட் பண்ணுங்க. நான் இதை வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ் ஆகும் தான் நான் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும், சூப்பராக முடி வளரும். அது இல்லாமல் கருப்பு நல்லா இருக்குது.
விமான சேவை விமான
நல்லா வந்து நம்ம டை அடிக்கிறவங்களுக்கு கூட இதை நீங்கள் தடவுங்க பரவாயில்ல, டை அடித்தா அடிங்க, இதை போடுங்க, ஓரளவுக்கு ரொம்ப நாளைக்கு வருது. நம்ம டை போட்டாலும் இந்த எண்ணெய் தடவுனா நம்ம கருப்பு கொடுக்குது. ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வரும்னு நினைக்கிறேன் மொத்தமாக. அவ்வளோதாங்க. நான் அப்புறமா இது புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எண்ணெய் நல்லா இருக்கா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேணுன்றவங்க கமெண்டில் கேளுங்க எவ்வளோ வேணும்னுட்டு. நான் ஒரு 10 பேர் கேட்டால் கூட நான் காசு தரேன். ஏன்னா இது எல்லாமே பொருள் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று மட்டும்தான் இல்லை, வெள்ளை கசனாங்கன்னு மட்டும் இல்லை, மீதி எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் போட்டிருக்கிற பொருள் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க, அது எப்படி இருக்கணும். இன்னும் ஒரு பொருள் அது சேர்க்கல, அது கிடைக்கல. இங்கே அங்கே தூரமாக போன மார்க்கெட்டுக்கு, அதனால அது வாங்கிட்டு வரல. அது போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதை போட்டு இன்னொரு வாட்டி காட்டுறேன். ஒன்றும் இல்லை, அதில் வந்து இது போடணும். அந்த என்ன சீக்ரெட் இருக்குது, நம்ம இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இது கூட சாப்பிடுவோம், அதை
नहीं बोल दिया हमको।
கருஞ்சீரகம் அது கிடைக்கல, அது போடுவேன், அதை விட்டுட்டேன்.
अरविंद फोन नहीं कर रहा है।
அதனால அது கிடைச்சா நீங்கள் போட்டு காய்ச்சிக்கோங்க.
हमको बोल दिया हमको साधु रुपया दे रहा हूँ।
இதில் எல்லாத்தையும் நான் சொல்லியிருப்பேன். நான் இன்னும் டிஃபன் கூட செய்யலை. காலையில எழுந்து பல்ல வலிக்கு மூஞ்சி கழுவி வந்து இதை தான் நான் வடிகட்டி உங்ககிட்ட காட்டுறேன். அவ்வளோதாங்க. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கே அது போன் பண்ணாம வச்சிருக்கான் அவன் நமக்கு.
ஃபோனில் ஏதோ கத்தின்னு இருக்காரு. பாய்.
இளம் வீரர் சமீர் ரிஸ்வி 22 பந்துகள்.